ஹாய் தங்கங்களா, ட்ரெயின்ல வந்துருக்கேன்டா. எனக்கு ஒரு சந்தோஷத்தை எது தேடி போனோம்னா அங்க சந்தோஷம் கிடைக்க மாட்டேங்குது. அந்த சந்தோஷத்துலயும் ஒரு துக்கம் எனக்கு இருக்கு. அதை நம்ம என்ன பண்றது எனக்கு புரியல. அதுதான் நான் சொன்னேன்ல, ஒரு வளர்ச்சி, ஒரு சந்தோஷம் அதுல கிடைக்குது அப்படிங்கிற போது அதுக்கு முன்னாடியே நிறைய வலிகள் வந்துடும் யாரா இருந்தாலும். அதுதான் அதே மாதிரிதான் லைஃப்லயும். அதுலயே கடவுள் வந்து நமக்கு உணர்த்தி இருக்காரு, இப்படித்தான் உலகம் இருக்கு, இப்படித்தான் நீங்க இருக்கணும்ட்டு. நான் வீடியோ போடுறது கொஞ்சம் என்னுடைய தங்கத்துக்கு பிடிக்கல. இந்த நான் அழுகுறப்ப கூட கண்ணு வலிக்குது. அந்த கண்ணீர் வர்றதுக்கு முன்னாடி கண்ணு வலிக்குது. என்னோட தங்கம் அப்படின்னா உங்களுக்கு யாருன்னு தெரியும். சின்ன பொண்ணுதான் என் கூட கூட வளர்ந்தா. அதுதான் நான் சொல்றேனே, எங்க அப்பா ஒண்ணும் சொல்லல, எங்க அம்மா வளர்த்தாங்க பெரிய பொண்ணு. எனக்கு எங்க வீட்டுக்காரர் சரியில்லை, அதனால எங்க அம்மா வளர்த்துனாங்க. அதுவும் இல்லாம எங்க அம்மா எங்க பெரிய பொண்ணை விட்டுட்டு இருக்கிறதுக்கு அவங்க ரொம்ப முடியல அவங்கனால. ஃபர்ஸ்ட் பேத்திய போனதுனால அவங்க ரொம்ப அவளை விரும்பி வளர்த்துக்கிட்டாங்க. நான் எதையும் பேசுறதுக்கு இல்ல. இது வந்து நான் வீடியோ போட்டு அழுதுதான் அவங்களுக்கு அன்பை தெரிவிக்கணும் அப்படிங்கிறது இல்ல, அவங்களுக்கே தெரியும். வேண்டாம் அப்படின்னாங்க. யூடியூப் சேனல்ல மூஞ்சி காட்டாம போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் ஒரு லைவ் போட்டிருந்தேன், அப்படி எல்லாம் முகத்தை காட்டுங்க காட்டுங்க அப்படின்னு தான் கேட்டாங்க. வயசாயிடுச்சோ வயசாகிறோமோ அது தெரியல. சரி அவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறது தான் ஒரு இது. ஹாய் தங்கங்களா, అందరూ யார் தமிழா தெலுங்கா ஹிந்திக்காரங்களா யாருன்னு தெரியல. என்னுடைய நேரலைக்கு வந்ததுக்கு அந்தருக்கும் எல்லோருத்துக்கும் வணக்கம். எல்லாம் சந்தோஷமா இருங்க.
எல்லாரும் எனக்கு சப்போர்ட்டா இருக்கணும். என் பொண்ணு சப்போர்ட் இருக்குது. பெரிய பொண்ணு தான் கொஞ்சம் எனக்கு ப்ராப்ளம்லாம் இல்லை, ஒன்றும் கொடுக்கல. வேண்டாம் வேண்டாம் அப்படின்னாங்க. எங்க ஊர் கிராமமாச்சா, அங்க எல்லாம் கேட்பாங்க. அதனால நீங்க ஒன்றும் இது பண்ண வேண்டாம், நார்மலா இருங்க அப்படின்னாங்க. எனக்கு ஒரு ஆசை என்ன அப்படின்னா, ஒரு வகையில வந்து நம்ம யூடியூப்ல போட்டா நான் இறந்துட்டா கூட என்னோட முகம் அப்படியே இருக்கும். நான் என்னென்ன பேசினேன், என்ன பண்ணுனேன் அப்படிங்கிறது நல்லதோ கெட்டதோ இருக்கும். வாடா கண்ணா, யாருன்னு தெரியல.